Praise the Lord. யாவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை எண்ணாகமம் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று Numbers chapter ten verse thirty three. அவர்கள் கர்த்தருடைய பர்வதத்தை விட்டு மூன்று நாள் பிரயாணம் பண்ணி போனார்கள் பிரயாணம் போனார்கள். மூன்று நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறுதல் ஸ்தலத்தை தேடி காட்டும்படி அவர்கள் முன் சென்றது. மூன்று நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய வழி நடத்துதலின்படி நடக்கிற பிரயாணமா இருக்கிறது. தேவ சித்தத்தின்படி நடக்கிற பிரயாணமா இருக்கிறது. தேவ திட்டத்தை நோக்கி ஓடுகிற பிரயாணமா இருக்கிறது. தேவ தரிசனத்தை நோக்கி ஓடுகிற பிரயாணமா இருக்கிறது. உங்கள் பிரயாணங்கள் வனாந்திரத்தில் இருந்தாலும், பர்வதத்தை விட்டு புறப்படுகிறதா இருந்தாலும், அந்த மூன்று நாள் பிரயாணத்திலும் கர்த்தருடைய பெட்டி, கர்த்தருடைய மகிமை உங்களை இளைப்பாறுதலின் ஸ்தலத்துக்கு நேராக தேடி கொண்டு போய் காட்டுகிறதா இருக்கிறது. இன்றைக்கு அந்த மகிமை உங்களை நடத்துவதாக. உங்களை மகிமை இளைப்பாறுதலுக்கு நேராக நடத்தும், சமாதானத்துக்கு நேராக நடத்தும், சந்தோஷத்துக்கு நேராக நடத்தும், மன நிறைவுக்கு நேராக நடத்துமே தவிர போராட்டத்திற்கு நேராக நடத்தாது. உங்களை கர்த்தர் எப்படி நடத்தி கொண்டு வருகிறார்? மூன்று நாள் பிரயாணம் போனார்கள். மூன்று நாள் பிரயாணத்தில் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு இளைப்பாறுதல் ஸ்தலத்தை தேடி காட்டும்படி அவர்கள் முன் சென்றது. கர்த்தருடைய பெட்டி உன் முன்னே செல்கிற நாள் அப்படின்னா கர்த்தருடைய மகிமை, the glory of the Lord is going before you. You are going to follow the glory of the Lord, my brother and sister. கர்த்தருடைய மகிமையை பின்பற்ற போகிறாய். கர்த்தருடைய மகிமை இந்த நாள் உங்களுக்கு ஜெயமாய் நடத்த போகிறது. பணம் நடத்தல, பலம் நடத்தல, ஆள் நடத்தல, மனுஷன் நடத்தல, உனக்கு மேல இருக்கிற எந்த பாஸ் நடத்தல. I'm telling you, my brother and sister, the Ark of Covenant, the glory of the Lord is going before you. நீ போக வேண்டிய வழியை காட்டுவார். கானானுக்கு வழியை காட்டுவார். செங்கடலை பிளந்தவர் சொல்கிறார், யோர்தானை பிரித்து காட்டுகிறவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்யும்படிக்கு வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வியாதி நீங்கிக் கொண்டிருக்கிறது. லோரபா ஷிடபா கத்துடபா, எல்லா பலவீனங்களை உடைத்தெறிகிறார். பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு அபிஷேக அக்கினி புறப்பட்டு வருகிறது. பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கட்டவிழ்ப்பாராக. Thank you Lord, thank you Lord. இந்த வல்லமை இறங்கட்டும். பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have blessed day.